அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமதான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை தொடராக பார்த்து வருகிறோம். அதிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு காட்டித்தரக்கூடிய வழிமுறைகள் என்னென்ன என்பதை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வகுப்பிலே ஒரு ஆடை அணிவது எவ்வாறு அணிய வேண்டும், ஒரு முஸ்லீமான ஆணும் பெண்ணும் ஆடை அணியக்கூடிய விஷயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நடைமுறைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள், எவற்றை ஹலாலாக்கி இருக்கிறார்கள், எவற்றை ஹராமாக்கி இருக்கிறார்கள் என்ற விஷயங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக பார்க்கவிருக்கிறோம். முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டாடை அணிவதை இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள். இந்த பட்டாடையை பொறுத்த வரைக்கும் சட்டையாக அணிவது, வேட்டியாக அணிவது, தலைப்பாகையாக எடுத்துக்கொள்வது, இப்படி எந்த விதத்திலும் என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லீமான ஆண் பட்டாடை அணியக்கூடாது, இது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஹுர்ரிம லுபிசல் ஹரீர் வத்தஹப் அலா துகூரி உம்மதி வ உஹில்ல லி இனாசிஹிம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள், பட்டாடை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண் மக்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று நாம் ஆடை அணியக்கூடிய நேரத்திலே ஆண்களை பொறுத்த வரைக்கும் கரண்டைக்கு மேல் தான் என்ன செய்ய வேண்டும், ஆடைகளை அணிய வேண்டும். அது எந்த ஆடையாக இருந்தாலும் சரிதான், முழுமையான ஒற்றை ஆடையாக இருந்தாலும் சரி, அதே போன்று இரண்டு ஆடைகள் சட்டையும் பேண்டும் போடுவதாக இருந்தாலும் சரி, வேட்டி உடுப்பதாக இருந்தாலும் சரி, ஆண்களை பொறுத்த வரைக்கும் கரண்டையின் மேல்தான் அவர்களுடைய ஆடை இருக்க வேண்டும். அவ்வாறு கரண்டைக்கு கீழ் யார் ஆடை அணிகிறார்களோ அவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள், அந்த ஆடை நரகத்திற்குரியது என்று சொல்லி நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எச்சரிக்கை செய்கிறார்கள். மா அஸ்ஃபல மினல் கஅபைனி மினல் இஸார் ஃபின்னார். அதாவது எவர் ஒருவர் இரண்டு கரண்டை காலுக்கும் கீழ் ஆடை அணிகிறார்களோ அந்த ஆடை அவர்களை நரகத்திலே கொண்டு சேர்க்கும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எச்சரிக்கை செய்கிறார்கள். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் அணியக்கூடிய ஆடைகளிலே எந்த நிறத்தை அதிகமாக நாம் தேர்ந்தெடுத்து அணிய வேண்டும் என்பதையும், எந்த நிறத்தை நாம் முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதாவது எந்த ஆடையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இல்பசு மின் சியாபிக்கும் அல் பயாத், நீங்கள் வெண்மையான வெள்ளை நிற ஆடைகளை அணியுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃப இன்னஹா மின் ஹைரி சியாபிக்கும், அந்த வெள்ளை நிற ஆடைகள் மற்ற எல்லா ஆடைகளையும் விட சிறந்த ஆடையாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வ கஃபனு ஃபீஹா மௌதாக்கும், அதே போன்று வெள்ளை நிற ஆடைகளை கொண்டே உங்களிலே இறந்தவர்களை மரணித்தவர்களை நீங்கள் கஃன் செய்யுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வெள்ளை நிற ஆடை என்பது சிறப்பான ஆடை என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல காவி நிறத்தில் ஆன ஆடைகள், அடர் மஞ்சள் நிறத்திலான ஆடைகளை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிவதை தடை செய்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவைகளெல்லாம் துறவரத்தை குறியீடாக காட்டக்கூடிய ஆடைகளாக இருக்கிறது என்ற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய ஆடைகளை அணிவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போன்று முஸ்லிமான பெண்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தங்களுடைய பாதம் மறையும் அளவிற்கு தங்களுடைய ஆடைகளை அணிய வேண்டும். அதே போன்று மேலாடை அணிய வேண்டும். தங்களுடைய தலைகளை மறைத்து கொள்ள வேண்டும். கழுத்து மார்புகளை மறைக்கின்ற அளவிற்கு ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அறிவுறுத்துகிறான். யா அய்யுஹன் நபியு குல் லிஅஸ்வாஜிக வ பனாத்திக வ நிசாஇல் முஸ்லிமீன யுத்னீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லும் பொழுது நபியை அழைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், உங்களுடைய மனைவிமார்கள், உங்களுடைய பிள்ளைகள், முஃமினான இறை நம்பிக்கையுள்ள பெண்கள் எல்லோரும் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய ஆடைகளின் மூலமாக, தங்களுடைய முந்தானைகளின் மூலமாக மார்பை மறைத்து கொள்ளட்டும் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகிறான். அந்த அடிப்படையிலே பெண்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எந்த அடிப்படையில் ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறானோ அந்த அடிப்படையிலே ஆடை அணிய வேண்டும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று ஆடைகளிலே மோதிரம், தங்க மோதிரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தடை செய்திருக்கிறார்கள். ஒரு முஸ்லிமான ஆண் என்ன செய்யக்கூடாது? தங்க மோதிரம், தங்க செயின் இவற்றையெல்லாம் என்ன செய்யக்கூடாது? அணியக்கூடாது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் முந்தைய ஹதீஸிலேயே நாம் பார்த்தோம். அந்த அடிப்படையில் என்ன செய்யக்கூடாது? இந்த மாதிரி தங்கத்திலான ஆபரணங்களை ஒரு ஆண் அணிவது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். அதே போன்று மோதிரம் என்று சொன்னால் வெள்ளியிலான மோதிரத்தை அணிவதற்கு எந்த தடையும் இல்லை. அந்த மோதிரங்களை நாம் என்ன செய்யலாம்? அணிந்து கொள்ளலாம். ஆனால் வெள்ளியிலான மற்றவைகளை அணியக்கூடாது. வெள்ளி செயின், வெள்ளி பிரேஸ்லெட்டு, இது போன்ற விஷயங்களை ஒரு ஆண் அணிவதற்கு தடை என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மோதிரம் அணியக்கூடிய விஷயத்தில் நமக்கு காட்டக்கூடிய வழிமுறை என்பதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், செருப்பணியக்கூடிய விஷயம். செருப்பணியக்கூடிய விதத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நீங்க செருப்பை அணியக்கூடிய நேரத்தில் வலது புறத்திலே இருந்து நீங்க என்ன செய்யுங்க, செருப்பை அணியுங்கள். ஒற்றை காலில் செருப்பணிந்து கொண்டு நீங்கள் நடத்தா நடக்காதீர்கள். நீங்கள் செருப்பணிந்தால் இரண்டு கால்களையும் என்ன செய்யுங்க, செருப்பணிந்து செல்லுங்கள். இல்லை என்று சொன்னால் ரெண்டு காலையும் செருப்பில்லாமல் நீங்கள் நடந்து செல்லுங்கள். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. லா எம்ஷி அஹதுக்கும் ஃபி நஅலின் வாஹிதத்தின், அதாவது ஒற்றை காலில் செருப்பை போட்டுக்கொண்டு ஒருவர் என்ன செய்யாதீங்க, நடக்காதீர்கள். லியுன்இல் ஹுமா ஜமீஅன், நீங்க என்ன செய்யுங்க, ஒண்ணுல ரெண்டு செருப்பையும் உங்களுடைய கால்களிலே அணிந்து கொண்டு நடங்கள். அவு லி யஹ்லஹுமா ஜமீஅன், அல்லது ரெண்டையும் கலத்திக்கிட்டு நீங்க என்ன செய்யுங்க, வெறுங்காலில் நடந்து செல்லுங்கள். இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பணிவதிலே காட்டக்கூடிய வழிமுறையாக இருக்கிறது. அப்போ ஒற்றை காலில் ஒரு செருப்பு போட்டுட்டு என்ன செய்யக்கூடாது, நாம் நடக்கக்கூடாது. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா காரியங்களிலும் ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்க, வலது புறத்திலே ஆரம்பம் செய்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார்கள். அதாவது செருப்பணியக்கூடியது, ஆடைகள் அணிவது, அதே போன்று தலை வாரக்கூடியது, சுத்தம் செய்யக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலதுபுறத்திலிருந்தே ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறார்கள். அந்த அடிப்படையில் நாமும் என்ன செய்ய வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளில் தலைவாடுறது, அதே போல வந்து செருப்பு அணிவது, ஆடை அணிவது, இவற்றை எல்லாமே என்ன செய்ய வேண்டும், வலதுபுறத்திலிருந்து ஆரம்பம் செய்ய வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணுடைய ஆடைகளை பெண்கள் அணிவதும் பெண்களுடைய ஆடைகளை ஒரு ஆண் அணிவதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அதே போன்று ஒரு பெண்ணுக்கு ஒப்பாக ஆண் நடப்பதையும் ஒரு ஆணுக்கு ஒப்பாக ஒரு பெண் நடப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். அது அல்லாஹ்வினால் சபிக்கத்தக்க ஒரு காரியம் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ரஜுல எல்பசு லிப்ஸத்தல் மர்அ வல் மர்அத தல்பசு லிப்ஸத்தர் ரஜுல். அதாவது ஒரு ஆணுடைய ஆடையை பெண்கள் அணிவதையும் ஒரு பெண்களுடைய ஆடையை ஆண்கள் அணிவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். அத்தகைய நபர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சாபத்திற்கு உள்ளானவர்கள், அல்லாஹுவினுடைய சாபத்திற்கு உள்ளானவர்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று லஅனல் முத்தஷப்பிஹீன மினர் ரிஜாலி பின் நிசா வல் முத்தஷப்பிஹாத்தி மினன் நிசாஇ பிர் ரிஜால். அதாவது ஆணை போல இருக்கக்கூடிய பெண்களையும் பெண்களுக்கொப்பாக நடக்கக்கூடிய ஆண்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்திருக்கிறார்கள். அல்லாஹும் சபிக்கிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இத்தகைய தன்மை என்ன செய்யக்கூடாது, நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடாது. ஒரு ஒரு ஆண் பெண்ணுடைய ஆபரணங்களை அணிவது, அவர்களுடைய ஆடையை அணிவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஒரு பெண்ணை போல பாவனை செய்வது, ஒப்பனை செய்வதையும் அவர்கள் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஒரு பெண்ணும் ஒரு ஆணை போன்று என்ன செய்யக்கூடாது, நடக்கக்கூடாது, அவர்கள் அணியக்கூடிய ஆடைகளை அணியக்கூடாது என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே எச்சரிக்கையாக நமக்கு காட்டித் தருகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க புத்தாடைகளை அணிந்தீர்கள் என்று சொன்னால் அதை அணியக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவிடத்திலே துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் அன்த கஸௌதனீஹி அஸ்அலுக மின் கைரிஹி வ கைரி மா சுனிஅ லஹு வஅஊது பிக மின் ஷர்ரிஹி வ ஷர்ரி மா சுனிஅ லஹு என்று சொல்லக்கூடிய துஆவை ஓதி நீங்கள் புத்தாடைகளை அணியுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். இதிலே அதனுடைய பொருள் என்னவென்று சொன்னால், இறைவா உனக்கே எல்லா புகழும் உரித்தாகட்டும், நீயே இதை எனக்கு அணிவித்திருக்கிறாய். அதாவது அந்த ஆடையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு அணிவித்திருக்கிறான். இதில் இந்த ஆடையில் என்ன நன்மைகள் இருக்கிறதோ, இதை உருவாக்கப்பட்டதில் என்ன நன்மைகள் இருக்கிறதோ அந்த நன்மைகளை எனக்கு வழங்குவாயாக. அதே போன்று இந்த ஆடையில் என்ன தீமை இருக்கிறதோ, இதை உருவாக்கியவற்றில் என்ன தீமைகள் இருக்கிறதோ அதை விட்டும் நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எனவே புத்தாடை அணியக்கூடியவர்கள் இந்த துஆவை ஓதிக்கொண்டு உங்களுடைய ஆடைகளை அணிய வேண்டும். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடை அணியக்கூடிய விஷயத்திலே நமக்கு பல்வேறு ஒழுங்குகளையும் நடைமுறைகளையும் கற்றுத்தருகிறார்கள். அவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.